அவ்வளவு தூரம் சரவணன் எடுத்து சொல்லியும் அதை எதையுமே கேட்காம தங்கமயில் கண்டிப்பா போய் பேசாது, தங்கமயிலோட அப்பா கண்டிப்பா பணத்தெல்லாம் திருடி இருக்க மாட்டாரு, சரவணன் சொன்ன மாதிரி எல்லாம் எதுவுமே நடந்திருக்காது அப்படி சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையா இருந்த பாண்டியனோட எண்ணத்துக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி இப்ப இந்த பாண்டியனே கூப்பிட்டு போயிட்டு சரவணன் வந்துட்டு இதனால வரைக்கும் தங்கமயிலோட அப்பா கடையில இருந்து எவ்வளவு பொருள் எடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கறத முழு ஆதாரத்தோட பாண்டியன் கண்ணு முன்னாடியே நிரூபிச்சது. உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க செந்தில் கூட குவார்டர்ஸ்க்கு போறதுக்கு விருப்பம் இல்லாம மீனா வந்துட்டு எப்படா அந்த பாண்டியனோட வீட்டுக்கு வரலாம்னு சொல்லி தான் காத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் செந்தில் வந்துட்டு இன்னைக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சு வரதுக்கு டைம் ஆயிரும், நான் லேட்டா தான் வீட்டுக்கு வருவேன், அதனால நீயே வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சிரு, நான் வரதுக்குள்ள டின்னர் வேலையெல்லாம் முடிச்சு வச்சிரு அப்படி இப்படி சொல்லிட்டு செந்தில் வந்து வீட்டுக்கு வரா முன்னாடியே மீனாக்கு நிறையவே ஆர்டர் போட்டு வச்சுக்கிட்டு இருந்தாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா மீனா வந்துட்டு ஏற்கனவே நம்மளே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்ட்ல இருக்கிறோம், நம்மளால இதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்க்க முடியாது, நம்மளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நான் வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு இங்க குவார்டர்ஸ்க்கே வராம அப்படியே பாண்டியன் வீட்லயே உட்காந்துடுறாங்க. இது தெரியாம செந்திலுமே வந்துட்டு ஆபீஸ்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்ததும் வீட்டு பூட்டி இருக்க பார்த்ததும் டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே விடாம மீனாக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. மீனா வந்து செந்திலோட போன் எடுக்காம அவங்க பாட்டு உட்காந்து அரசிக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால கோவம் அதிகமான செந்தில் வந்துட்டு டைரக்டா கோமதிக்கே போன் பண்ணிடுறாரு. அந்த மீனா அங்கேயாமா இருக்கு, நான் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேனே உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்கிறாரு. என்னடா நீ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிற, நீ தான் மீனாவை இன்னைக்கு ஃபுல்லா அங்கேயே இருந்துக்கோ, நாளைக்கு ஆபீஸ்க்கு போறப்ப வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி நீ தானே சொன்ன, இப்ப என்ன திடீர்னு போன் பண்ணி மீனா வரலையான்னு கேக்குற, நீ என்ன நினைச்சு நினைச்சு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கோமதியுமே சத்தம் போடுறாங்க. நான் எப்பமா அப்படிலாம் சொன்னேன், நான் மீனாவை எங்க வீட்டுக்கு தான் வர சொல்லி சொல்லியிருந்தேன், ஆபீஸ்ல இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சு வரதுக்கு லேட் ஆயிரும், நான் வரதுக்குள்ள சமையல் வேலையெல்லாம் முடிச்சு வச்சிரு, அந்த வீட்லயே உட்காந்துட்டு இருக்காத வேகமா கிளம்பி வந்திருந்தாமா நான் சொல்லியிருந்தேன், அது உங்ககிட்ட போய் சொல்லி அங்க உட்காந்துருக்கு, மீனாவை இப்பயே அனுப்பிச்சு விடுமா அப்படின்னு சொல்லி செந்தில் வந்து கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்த பிள்ளைய நான் எப்படா போன்னு சொல்லி அனுப்பிச்சு விட முடியும், அதுவும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு தானே வீட்டுக்கு வந்திருக்கு, அதுக்கு மட்டும் டயர்டா இருக்காதா, அதனாலதான் அதுவுமே அங்க வர விருப்பம் இல்லாம இங்க வந்திருக்கு, பேசாம இன்னைக்கு ஒரு நாள் நைட் மீனா இங்கேயே இருக்கட்டும், உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ கூட இங்க வாவேன் அப்படி சொல்லி கோமதி கூப்பிடுறாங்க. வேற வழியே இல்லாம ரொம்ப கோவத்தோட கிளம்புற செந்தில் வந்துட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வர்றப்ப மீனாவோட தான் திரும்பி வரணும், இன்னைக்கு நைட் அந்த வீட்டுல தங்கவே கூடாது அப்படிங்கிற முடிவோட தான் இங்க இருந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு போனதுமே மீனாவை தனியா கூப்பிட்டு போய் ரூம்குள்ள போய் பயங்கரமா சத்தம் போடுறாரு. உங்ககிட்ட நான் என்ன வேலை சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, இங்க இருந்தா அது எனக்கு தான் அவமானம் ஆகுங்கிறது உனக்கு தெரியும்ல, நான் ஒரு நாள் நைட் இங்க தங்கியிருந்தாலும் அப்பா என்னை கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் ஒவ்வொரு மாதிரியா கேட்பாரு, அவர்கிட்ட பேச்சு வாங்கிட்டு இந்த வீட்டுல இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, உன்னாலதான் இந்த குடும்பத்துல மறுபடியும் பிரச்சனை வரப்போகுது, ஒழுங்காவா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி செந்தில் மிரட்டுற மாதிரி மீனாவை கூப்பிடுறாரு. என்னால உங்களுக்கு வந்து சமையல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது, உங்களுக்கு எப்படி ஆபீஸ்ல ஒர்க் இருந்துச்சோ அதே மாதிரி ஒர்க் தான் எனக்கும் இருந்துச்சு, நீங்க எப்படி டயர்டா இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நானும் டயர்டா இருக்கிறேன், என்னால எந்த வேலையும் பார்க்க முடியல, அதனாலதான் நான் பேசாம அத்தை வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் நம்ம இங்க தங்கிக்கலாம், நாளை இருந்து நம்ம குவார்டர்ஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே வந்து ரொம்ப பொறுமையா செந்திலுக்கு எடுத்து சொல்லி பாக்குறாங்க. என்னதான் மீனா பொறுமையா சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இதெல்லாம் செந்தில் சுத்தமா காது கொடுத்து கேட்கற மாதிரியே தெரியல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப நம்ம குவார்டர்ஸ் போய் ஆகணும் வா என் கூட சொல்லி கூப்பிடுறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு கோமதியுமே அங்க வந்துடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதிக்கே வந்துட்டு செந்தில் மேலதான் தப்பு இருக்குங்கிறது புரிஞ்சிருது. மீனா தான் அவ்வளவு தூரம் சொல்லுதுலடா, மீனாவும் உன்ன மாதிரி ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு வருது, அதுக்கும் டயர்டா இருக்கும்ல, நீ மீனாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, நீயும் மீனாக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியே தெரியல, மீனாக்கு இருக்கிற பிரஷர்ல நீ வேற வேலையை கொடுத்து அதிக பிரஷரை போட்டுட்டு இருக்கிற, அதனால எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்க முடியும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இங்க இருக்கிறேன்னு சொல்லுது, அது ஆசைப்படி இங்கேயே இருக்கட்டுமே அப்படி சொல்லிட்டு கோமதியுமே வந்துட்டு இந்த வாட்டி மீனாக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுறாங்க. இப்படி தொடர்ச்சியா தனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்காதால செந்தில் வந்து ரொம்ப டென்ஷனோட மாடிக்கு கிளம்பி போறாரு. மாடியில சரவணன், பழனி, கதிர் சொல்லிட்டு மூணு பேர் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே செந்திலுக்கு ஒரு பிளான் வந்துருச்சு. நம்ம இந்த வீட்டுல இருக்க கூடாது, நைட்டு கடையை பூட்டிட்டு அப்பா வீட்டுக்கு வந்தாருன்னா நம்ம இந்த வீட்டுக்கு வந்தார பார்த்தாருன்னா கண்டிப்பா நம்மளை அசிங்கப்படுத்துற மாதிரி ஏதாவது பேசுவாரு. குவார்டர்ஸுக்கு போய் ஒரு வாரம் கூட இருக்கல, அதுக்குள்ளாட்டுமே கிளம்பி இந்த வீட்டுக்கு ஓடி வந்துட்டான் அப்படி இப்படி சொல்லிட்டு ஏதாவது பேசுவாரு. இவர்கிட்ட பேச்ச வாங்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அதுக்கு பேசாம நம்ம அண்ணன் தம்பி எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு நம்மளோட குவார்டர்ஸ்க்கு போயிடலாம், அதான் மீனாவும் அங்க வரமாட்டேன்னு சொல்லிருச்சு, இவங்களையாவது கூப்பிட்டு போயிட்டு இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி செந்திலுமே முடிவு பண்ணிடுறாரு. செந்திலோட ஐடியாவை கேட்டுட்டு சரவணன், பழனி, கதிர் மூணு பேருமே வந்து அவங்க கூட கிளம்பிடுறாங்க. நைட்டு எல்லாரும் குவார்டர்ஸ் போனதுக்கு அப்புறம் பழனி வந்து எல்லாருக்கும் சமையல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப சரவணன் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாரு. அப்பதான் கதிர் வந்து சரவணன் கிட்ட, என்ன ஆச்சு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி அமைதியாவே இருக்கு, எதுவும் பிரச்சனையா உனக்கு அன்னைக்கு இடையில எதுவும் பிரச்சனையா சொல்லுனே அப்படி சொல்லிட்டு கதிருமே கேட்கிறாரு. பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லடா, நேற்று நைட்டு அப்பா வந்து மாமாவை திட்டார்ல, எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்ல. இது நாள் வரைக்கும் மாமா நம்ம குடும்பத்துக்காக தானே உழைச்சிட்டு இருக்கு, அப்பா இது வரைக்கும் மாமாக்கு சம்பளம் எதுவுமே கொடுத்ததே இல்ல, மாமாவும் இது வரைக்கும் காசு பணம் எதுவுமே நம்ம கடையில இருந்து எடுத்ததும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அப்பா எப்படி அவசரப்பட்டு இப்படி ஒரு வார்த்தையை விடலாம்? அது மத்தவங்க முன்னாடி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சோனியா முன்னாடி சொன்னா மாமாவோட மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படுங்கிறது நம்ம அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்ல. நான் எப்பயுமே அப்பாவுக்கு சப்போர்ட்டிவா தான் இருப்பேன், ஆனா இந்த விஷயத்துல அப்பா பண்ணது ரொம்பவே பெரிய தப்பு. சோனியா முன்னாடி மாமாவை அப்படி திட்டதெல்லாம் ரொம்பவே பெரிய தப்பு. சோனியாவோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கல அப்படிங்கிற மாதிரி சரவணனுமே பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பழனியை பார்த்தோன்னா, மச்சான் திட்டினதை நினைச்சு நானே கவலைப்படல, நீங்க எதுக்குடா வருத்தப்பட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் மறந்துருங்க, நம்ம எப்பயாவது ஒரு நாள் தான் இப்படி ஜாலியா இருக்கிறோம், இருக்கிற நேரத்தை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பழனி வந்துட்டு இதை ரொம்பவே சாதாரணமா எடுத்துக்கிறாரு. இருந்துமே மனசு கேட்காம சரவணன் வந்துட்டு மெல்ல எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்க உண்மையிலே தப்பு பண்ணி திட்டு வாங்கியிருந்தீங்கன்னா பரவாயில்ல மாமா, ஆனா உங்க மேலதான் எந்த தப்புமே இல்ல, அப்படி இருக்கிறப்ப உங்க மேல ஏன் மாமா வீண் பழி விடணும், அதை தான் என்னால தாங்க முடியல, அந்த கோவத்துல தான் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்னதுமே, நான் பணம் எடுக்கலங்கிறது உனக்காக தெரிஞ்சிருக்கல சரவணா, எனக்கு அதுவே போதும் சந்தோஷம் தான் அப்படி சொல்லி பழனி சொல்லிட்டு இருக்கிறாரு. நீங்க பணம் எடுக்கலங்கிறது எனக்கு தெரியும் மாமா, அந்த பணத்தை யார் எடுத்தான்னு எனக்கு தெரியும் அப்படி சொல்லி சரவணன் சொன்னதுமே இங்கிட்டு கதிர், செந்தில், பழனி சொல்லிட்டு மூணு பேருமே சாக்காயிடுறாங்க. பதறி போற கதிருமே வந்துட்டு, பழனி மாமா பணம் எடுத்துக்கலன்னா அப்புறம் யாருனே பணத்தை எடுத்தது, உங்களுக்கு பணம் எடுத்தது யாரும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த அப்பா கிட்ட அப்பயே சொல்லிருக்கலாம்ல, ஏனே அமைதியா இருந்தீங்க, யார் பணத்தை எடுத்தா சொல்லுங்கன்னு அப்படி சொல்லி கதிருமே கேட்கிறாரு. ரொம்பவே தயக்கத்தோட சொல்லாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே சரவணன் வந்துட்டு, இந்த பணத்தை எடுத்தது தங்கமயிலோட அப்பா தான், நான் கடையில இருக்கிறப்ப தான் அந்த பணத்தை எடுத்தாரு, அந்த டைம்ல அப்பாவுமே கடையில இல்ல வெளியே போயிட்டாரு, பழனி மாமாவுமே குடோனுக்கு போயிட்டாரு, நானும் தங்கமயில் மட்டும் தான் கடையில இருந்தோம். தங்கமயில கடையில எந்த ஒரு வேலையும் பார்க்காம தூங்கிட்டு இருந்துச்சு. நான் தான் கடையில இந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சிருக்கிறப்ப எதிர்ச்சியா திரும்பி பார்த்தேன். அப்பதான் தங்கமயிலோட அப்பா மட்டும் யாருக்குமே தெரியாத டைம்ல கல்லால இருந்து பணத்தை எடுத்து அவரோட பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. அவர் இதை மட்டும் பண்றது இல்ல, கடைக்கு வந்ததுல இருந்தே வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எடுத்துட்டு போறது, கடையில இருக்க பொருள்லாம் தேவையில்லாம எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது, யாருக்கிட்டயுமே எதுவுமே கேட்காம வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துட்டு போற சொல்லி நிறைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது எல்லா விஷயத்துக்குமே தங்கமயிலுமே உடந்தையா இருக்கு. சரி நடக்கிறது நடக்கட்டும் சொல்லி நானும் இத்தனை நாளா பொறுமையா விட்டு பார்த்தேன். ஆனா இன்னைக்கு அது பழனி மாமாக்கே பிரச்சனையாகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்ப கடைசி அந்த பணம் வந்து குறைஞ்ச விஷயமே அரசி கணக்கு வழக்கு பார்க்க போய் தான் விஷயமே வெளியே வந்துச்சு. அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த உண்மையுமே வெளியே வந்திருக்காது. என்னைக்கு இல்லாம நேத்து தான் அரசி வந்துட்டு கடையோட கணக்கு வழக்கு பாக்குறேன்னு சொல்லி உட்காந்துச்சு. அப்படி பாக்குறப்ப தான் அந்த ஆயிரத்தி நூறு ரூபாய் பணம் அடிக்கிற விஷயமே தெரிய வந்துச்சு. அன்னைக்கு காலையில தான் தங்கமயிலோட அப்பா பணத்தையுமே எடுத்து வச்சாரு. இப்ப இது ரெண்டுமே ஒரே நாள்ல நடந்திருக்கு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப அப்ப தங்கமயிலோட அப்பா கடைக்கு வந்ததுல இருந்தே பணத்தை எடுத்துட்டு தான் இருந்திருக்காரு. இத்தனை நாளா தங்கமயில் கணக்கு வழக்கு பாத்துக்கிட்டு இருந்ததால பணம் குறையிற விஷயத்தை பத்தி வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே சொல்லவே இல்ல. வழக்கம் போல பொய் கணக்கா எழுதி வச்சு நம்ம எல்லாருமே நம்ப வச்சிருச்சு.
அரசி கணக்கு வழக்கு பார்க்க போய் தான் எல்லா உண்மையுமே வெளியே வந்திருக்கு. இப்படி தங்கமயிலோட அப்பா பணம் எடுத்த விஷயத்த எடுத்தப்பே நான் தங்கமயில்கிட்ட சொல்லிட்டேன். அது எதையுமே நம்பாம எங்க அப்பா மேல வீணா பழி போறியா அப்படி இப்படி சொல்லி என்னையே எடுத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில அப்பா வந்துட்டு பழனி மாமா மேல திருட்டு பழி சுமத்திட்டு இருக்கிறாரு. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தங்கமயில் எந்த ஒரு பதிலுமே பேசாம இந்த திருட்டுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி அமைதியா ஒதுங்கி போய் நின்றுச்சு. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாம நைட்டே போய் நான் தங்கமயில்கிட்ட சண்டை போட்டேன். உடனே தெளிவா தங்கமயில் இந்த விஷயத்தை அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்க அப்பாவை நான் சந்தேகப்படுறேன், அவங்களோட குடும்பத்தை நான் சந்தேகப்படுறேன்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அப்பா அம்மாவை எனக்கு எதிராகவே திருப்பி விட்டுருச்சு. என்னால அப்பா அம்மா கிட்ட உண்மையை சொல்லி புரிய வைக்கவும் முடியல. இப்ப என்ன பண்றதுனே தெரியல. இந்த தங்கமயில தங்கமயில் குடும்பத்தால் பண்ற தப்புனால நம்ம வீட்டுக்குள்ளதான் இப்ப பிரச்சனை வரப்போகுது. இது இதுக்கு மேலே நான் பொறுமையா விட போறது இல்ல, இதுக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சரவணன் முடிவு எடுத்துட்டு இருக்காரு. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இதை பத்தி ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல? எங்க கிட்ட சொல்லி தான் எங்களால முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட செந்தில் கதை ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பழனியை பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்ல. மச்சான் என்னதானே திட்டினாரு, மச்சானுக்கு என்னை திட்டுறதை விட வேற யாருக்கு உரிமை இருக்கு? இதெல்லாம் நான் பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்ல. அந்த திருட்டு பழி என் மேல விழுந்ததாவே இருக்கட்டும், தேவையில்லாம இதை வச்சு உன்னோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியாத சரவணா, இந்த பிரச்சனையை இதோட விட்டுரு அப்படின்னு சொல்லி பழனி சொல்றாரு. ஆனா இது எதையுமே ஏத்துக்கிற மைண்ட் செட்ல சரவணன் இல்ல. காலையில எந்திரிச்சுமே கோவமா கடைக்கு போற சரவணன் வந்துட்டு தங்கமயிலோட அப்பாவை பார்த்ததுமே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிடுறாரு. பாண்டியன் வராதுக்கு முன்னாடியே இவர் எப்படியாவது கடையை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லி முடிவு பண்ற சரவணன் வந்துட்டு, நேத்து நீங்க தானே கல்லால இருந்து பணத்தை எடுத்தீங்க, அதனால எங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? உங்களால எங்க அப்பா வந்துட்டு பழனி மாமா மேல திருட்டு படத்தை போட்டாரு, எந்த தப்புமே பண்ணாம பழனி மாமா இன்னைக்கு வேதனையில உட்கார்ந்திருக்காரு, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான் அப்படி சொல்லி சரவணன் வந்து ரொம்பவே தைரியமா தங்கமயிலோட அப்பா எடுத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப கூட மாணிக்கம் வந்துட்டு நான் எந்த பணத்தை திருடவே இல்ல, யார் உங்ககிட்ட சொன்னது அப்படி சொல்லி ரொம்பவே தைரியமா பேசுறாரு. நீங்க மத்த ஆளுகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எப்படி நான் பணத்தை எடுத்தேன்னு சொன்னா நீங்க இல்லைன்னு சொல்லுவீங்கிறது எனக்கு தெரியும். ஆனா நம்ம கடையில சிசிடிவி கேமரா இருக்கு, அதுல மட்டும் நான் ஃபுட்டேஜ் இப்ப செக் பண்ணேன்னா நீங்க பணத்தை எடுத்தீங்களா இல்லையா, இதுக்கு முன்னாடி பணம் எடுத்திருக்கீங்களா இல்லையா, வீட்டுக்கு மளிகை பொருள் எடுத்திருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும். இப்ப நீங்களா நான் அமைதியா கடையை விட்டு கிளம்பி போயிருங்க, இல்லாட்டினா எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் எடுத்து வச்சு எங்க அப்பா கண்ணு முன்னாடி போட்டு காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்னதுமே ரொம்பவே பயந்து போற தங்கமேல தங்கமேலோட அப்பாவும் இதுக்கு மேல இந்த இடத்துல இருக்க கூடாது, இந்த சரவணன் இருக்கிற கோபத்துக்கு பாண்டியன்கிட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டா தங்கமயிலோட வாழ்க்கையுமே போயிருமே அப்படிங்கிற பயத்துல வேற வழியே இல்லாம மாணிக்கம் வந்து அவசர அவசரமா கடையில இருந்து கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல பாண்டியனுமே வந்து கடைக்கு வந்துடுறாரு. வந்ததுமே தங்கமேல கூப்பிட்டு பேசுற பாண்டியன் வந்துட்டு, என்னம்மா தங்கமேல இன்னைக்கு உங்க அப்பா வரலையா, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஏற்கனவே வீட்டுல டிராமா போட்ட மாதிரி இந்த தடவையும் தங்கமயில் வந்துட்டு பாண்டியன் கேள்வி கேட்டமே அழுதுகிட்டு இருக்காங்க. தங்கமயில் மறுபடியும் ஏதோ டிராமா போட பாக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சரவணன் வந்துட்டு, நான் தான்ப்பா தங்கமயிலோட அப்பா இனிமேல் கடைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன், இந்த பணத்தை எடுத்தது தங்கமயிலோட அப்பா தான், அதை என் கண்ணால பாட்டேன்ப்பா, அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அந்த கேள்வி கேட்கும் அவரால் தாங்க முடியாம கிளம்பி போயிட்டாரு. அவர் இனிமேல் கடைக்கெல்லாம் வரமாட்டாருப்பா அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்றாரு. எதுக்கு இப்படி தேவையில்லாம அந்த தங்கமயிலோட வீட்டால மேல பழி போட்டுட்டு இருக்கிற, அவங்கள சந்தேகப்படுறதே உனக்கு வேலையா போச்சு, ஒழுங்கா என் கூட வா, அவங்க வீட்டுல இப்பயே போய் நீ மன்னிப்பு கேட்டு அவங்க அப்பா கடைக்கு கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றதை முழுசா கூட கேட்காம பாண்டியன் வந்து சரவணனை கூப்பிட்டு தங்கமயிலோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு. எப்படியோ பாண்டியன் வந்து சரவணனுக்கு எதிராக தான் பேசுறாரு அப்படிங்கிற தைரியத்துல தங்கமயிலுமே வந்து அவங்க கூட கிளம்பி போயிடுறாங்க. கடைசியில வீட்டுக்கு போய் பார்த்தனா இது வரைக்கும் பாண்டியனோட கடையில இருந்து எவ்வளவு மளிகை பொருட்களை திருடிட்டு வந்திருக்கிறாரோ அது ஒட்டுமொத்த மளிகை பொருளுமே அவங்களோட வீட்டு ஹால்ல இருக்கு. இதை பார்த்ததுமே பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. இப்பயாவது நம்புறீங்களாப்பா, இது எல்லாமே நம்ம கடையில இருந்து எடுத்துட்டு வந்த பொருள் தான். இதே மாதிரி தான் டெய்லியுமே கல்லால இருந்தையும் பணத்தை திருடி இருக்கிறாரு. இது எல்லா விஷயத்துக்கும் தங்கமயிலுமே உடந்தையா தான் இருந்திருக்கு. இது நாள் வரைக்கும் இது நமக்கு தெரியாமே போயிருச்சுப்பா. கடைசி அரசு கணக்கு வழக்கு பார்க்க போய் தான் இந்த உண்மையெல்லாம் வெளி வந்திருக்கு. இல்லைன்னா வழக்கம் போல தங்கமயில் பொய் கணக்கு எழுதி நம்ம எல்லாருமே நம்ப வச்சிருந்திருக்கோம். இப்பயாவது புரிஞ்சுக்கங்கப்பா, அவங்க ஒரு திருட்டு குடும்பம். உங்களை நம்பி நம்ம கடையில விட்டோம்னா நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே நடுத்தருக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனாலதான் இவர் கடையை விட்டு நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்னதும் இப்பதான் பாண்டியனுக்கு எல்லாமே புரிய வருது. இன்னொரு பக்கம் வசமா சிக்கிக்கவும் ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பமுமே பாண்டியன் வீட்டாள முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தங்கமயில் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ இன்னைக்கு அவங்க கண் எதிர்க்கவே எல்லாமே நடந்து முடிச்சிருச்சு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பமும் இந்த பாண்டியன் வீட்டுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த பாண்டியன் கண் எதிர்க்கவே சரவணன் நிரூபிச்சு காட்டி இந்த தங்கமயிலோட குடும்ப ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.